பாருங்க, நாங்கள் செய்கிற பாவங்கள், நாங்கள் செய்கிற தப்பிதங்கள், இந்த சிற்றின்பங்களுக்காக நாங்கள் நடந்து கொள்ளுகிற காரியங்கள் எங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலே இருக்கிறபடினால அந்த சந்தோஷத்தை நாங்கள் இழந்து விடுகின்றோம், அவருடைய பிரசன்னத்தை இழந்து விடுகின்றோம். அவர் அண்டையில போகும் பொழுது என்னது, ஒரு குற்ற உணர்வோடு போகிறோம் இல்லையா? இப்ப வந்து தாய்மார்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கு போகும் பொழுது நல்ல வெள்ளையும் சொல்லியுமா போட்டுட்டு சொல்லுவாங்க, போய் விளையாடி விழுந்து ஊத்தியாக்கி கொண்டு வரக்கூடாது, போற மாதிரியே வரணும்னு சொல்லி அனுப்புவாங்க. பிள்ளை போய் சும்மா வருமா? ஏறி பாய்வான் இல்லையா, உருண்டு புரளுவான். புரண்டுட்டு வீட்டு அந்த சின்ன பிள்ளை வரும் பொழுது சட்டையெல்லாம் சேரா இருக்கு. இப்ப வெறும் வாசல்ல வரும் பொழுதுதான் ஐயோ சட்டையெல்லாம் சேரா இருக்கு, அம்மா சொன்னவ சுத்தமா போயிட்டு சுத்தமா வாண்டு. இப்ப என்ன செய்வாங்க சின்ன பிள்ளைங்க? தயங்கி தயங்கி நிப்பாங்க உள்ளுக்குள்ள வாரத்துக்கு பயந்து தயக்க, ஐயோ அம்மா சொன்னாவே நான் செய்யலேன்னு. அதை மாதிரி தான் நாங்களும் இந்த உலகத்துக்கு போய் பாவங்களையும் அசுத்தங்களையும் செய்துவிட்டு ஆண்டவருக்கு முன்னால வரும் பொழுது அது எங்களை தயக்கத்தை கொண்டு வருகிறது. எங்களுடைய மனதிலே குற்றம் இருக்கிறபடினால ஆண்டவரோடான அந்த உறவை நாங்கள் முழுமையாக ருசிக்க முடியவில்லை, அனுபவிக்க முடியவில்லை. ஆனாலும் நாங்கள் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் அதை மன்னிக்கிறதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று யோவானில் எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா?